தெற்கு மண்டலம் நான்கு முதல் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆறு தினங்களில் பிறந்த நாள் காணும் தொண்ணூத்தி ஐந்து காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களை இன்று பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் ஐ பி எஸ் அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நிமிட பரிசையும் சென்னை பெருநகர காவல் அவர்கள் சார்பாக காவல் ஆணையர்களுக்கு கூடுதல் ஆணையர் தெற்கு மண்டலம் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள் இத்துடன் பிறந்த நாளற்றவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் வான் செய்தி மூலம் சென்னை பெருநகர காவல் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து சென்னை பெருநகர காவல் ஆணையர் அவர்கள் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்து செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையர் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையர் அவர்களுக்கும் கூடுதல் ஆணையர் தெற்கு மண்டலம் அவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்தனர்